Back to my channel. So நம்ம வந்து Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காலிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ஏப்ரல் மாதம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்ததுக்கான எழுத்து தேர்வு அறிவிப்பு இப்போ வரைக்கும் வந்து நமக்கு கிடைக்கப்படலை. ஸோ போன வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு, ஸோ மாவட்ட வாரியாக எவ்வளோ பேர் இந்த அப்ளிகேஷனில் ரிஜெக்ட் ஆயிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமை வந்து வெப்சைட்டில் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 38 மாவட்டத்தினுடைய ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துக்கு எடுத்துக்கும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 பேர் 600 பேர் கிட்ட வந்து ரிஜெக்ஷன் அப்படின்றது வந்து ஆயிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஏஜ் பார் ஆனவங்க, அப்புறம் வந்து ஃபீஸ் வந்து லேட்டாக பேமெண்ட் பண்ணவங்க, அதாவது இன்றைக்கி லாஸ்ட் டேட் அப்படின்னா நாளை தினம் வந்து பே பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான கேட்டகரிலாம் வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 38 மாவட்டத்துக்குமே ஃபுல்லாகவே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு டேரெக்டாக இந்த ஒரு பேஜஸ்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக இந்த போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அனைத்து நீதித்துறை மாவட்டங்களிலும் உள்ள தேர்வாளர், ரீடர் முதலியன, டிரைவர், காப்பிஸ்ட் அட்டண்டர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலாளி, இரவு காவலாளி போன்ற பதவிகளுக்கான நிராகரிப்பு பட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் 28/4/2024 இஷ்யூ பண்ணோம். அதற்கான கேண்டிடேட் லிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துக்குமே வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம் அப்படி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அஃபிஷியலாக போய்ட்டு உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எந்தெந்த போஸ்டிங் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதில் உங்கள் நேம் இருக்கான்றதை சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிக் வந்து டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் சென்னை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன் இந்த பிடிஎஃப்பில். ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக வரும். ஸோ இதில் அஃபிஷியலாக நீங்கள் போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை சர்ச் பண்ணுங்க. ஏன்னா ஒரே நேம் ஒரே இனிஷியல் நிறைய பேர் இருக்கலாம். அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இமெயிலில் அப்ளிகேஷன் நம்பர் இல்லை எஸ்எம்எஸ்ல அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன லெவல் ஆஃப் போஸ்ட்டு, ஸோ இது வந்து ஏன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏ கேட்டகரியில் என்னென்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா examiner, junior bailiff, process writer and xerox ஆப்ரேட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ கேட்டகரியில் உள்ள ரிஜெக்ஷன் ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபீஸ் not paid. So இந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் பெய்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பே பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் 4000 ரூபா பென்ஷன் வாங்குறவங்களுடைய நேம் லிஸ்ட்டும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணாதவங்க, அதாவது இன்றைக்கி நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா நாளை தினம் போய் வாங்கியிருந்தாங்கன்னா அது வந்து செல்லாதது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக இந்த டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணலை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்டென்ஷன் பீரியடு வந்து கொடுத்துருக்காங்க. 15/9/2024 லாஸ்ட் டேட்டாக. ஸோ நடந்து இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளார வந்து இந்த நம்பருக்கு வந்து மெயில் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. jrcmhc2024@gmail.com. இந்த முகவரிக்கு வந்து உங்களுடைய என்ன டீட்டெயில்ஸ் கேட்டாங்க, டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் மெயில் பண்ணியிருக்கணுன்றது 15/9 லாஸ்ட் டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது இன்றைக்கி 2 நாட்கள் இந்த டேட்டு கொடுத்து 2 நாட்கள் ஆகுது. 16, 17, இன்றைய தினம் 18, 19ஆம் தேதி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த கேட்டகரியும் டேட்டுக்கான இதுவும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இமெயில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ சென்னையில் மட்டும் எக்ஸாக்டாக ஒரு 2000 பேருக்கு மேலே வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்லேயே இருக்காங்க. ஓவரால் இது மாதிரி மாவட்ட வாரியாக எல்லா போஸ்டிங் கம்பேர் பண்ணும்போது 1500, 2000 இந்த மாதிரியான இதில் வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் அப்ளிகண்ட் எவ்வளவுன்றதை நீதித்துறை ஆட்சியர் பிரிவு வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ ரிஜெக்ஷன் லிஸ்ட் மட்டும் தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக ரீஜனல் வைஸாக வந்து மாவட்ட வாரியாக எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. இதில் எப்படி இப்போ வந்து மாவட்ட வாரியாக ரெசிடென்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட் மெர்ஜ் பண்ணி ஒரு சென்டர் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய அறிவிப்புன்றது கூடிய விரைவிலே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதேமாதிரி தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தேர்வு சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL, அதாவது office assistant, MASALCHI, night watchman, reader, examiner, bailiff, xerox ஆப்ரேட்டர்னு கொடுத்துருக்கிற எல்லா போஸ்டிங்ஸ்க்குமே STUDY MATERIAL அப்படின்றது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்று அல்லது நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றத நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது அடுத்த ரவுண்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு அறிவிப்புன்றது நமக்கு இந்த வாரம், அதாவது நாளை தினம் வெளியாகலாம், அல்லது கம்மிங் வீக்கில் கண்டிப்பாக வந்து இதனுடைய முடிவுகள் அப்படின்றது தெரிய வரும். அடுத்த கட்ட தேர்வுகள் எப்பொழுது, எந்தெந்த மாவட்டத்தில் தேர்வு நடக்குதுன்ற அப்டேட்ஸ்லாம் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. தொடர்ந்து பணிகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. மாவட்ட வாரியாக சென்டர்ஸும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதம் தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள்ன்றது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா குவார்டர்லி எக்ஸாமினேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நடந்துகிட்ருக்கு, 10th 12th இந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ அதனால் இது வந்து அக்டோபர் மாதம்ன்றது தெளிவாக தெரிய வந்திருக்கு இது வரைக்கும். அதனால் இந்த எக்ஸாமினேஷனை ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட் வீக்கில் கூட, அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் கூட தேர்வு அறிவிப்பு இருந்தது அப்படின்னா 4 தினத்துக்குள்ளார வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வீக், அதாவது செகண்ட் வீக்கில் இல்லை மிடில் வந்து தேர்வு அறிவிப்புன்றது வரலாம். ஸோ அப்படி பார்த்துட்டாலும் செகண்ட் வீக் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்து இருக்குது. அதனால் அப்போ தேர்வு வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய அப்டேட்டில் நமக்கு தெரிய வரும். கிடச்சது அப்படின்னா நானே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.